தாராபுரம் அடுத்த சின்னக்காம்பாளையம் பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே நின்று கொண்டிருந்தவர்கள் மீது லாரி மோதி பெண் மற்றும் ஆண்கள் இருவர் சம்பவ இடத்தில் இறந்தனர். ஒருவர் படுகாயமடைந்தார். சம்பவத்தை கண்டித்து லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கரூர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து தாராபுரம் போலீசார் தரப்பில் கூறியிருப்பதாவது: திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த சின்னப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த செல்லான் மகன் ஆறுமுகம், வயது 55, கூலி தொழிலாளி. இவர் கூலி வேலைக்காக செல்ல வந்தவர். சின்னக்காப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் டீ குடித்துவிட்டு சாலை ஓரம் அமர்ந்திருந்தார். அதே போன்று சின்னக்காம்பாளையம் உதாதே மனைவி தங்கம்மாள், வயது 65. இவர் சின்னக்காம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்திற்காக நின்று கொண்டிருந்தார். அதே போல் சின்னக்காம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நாச்சிமுத்து, வயது 60. இவரும் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தார். தாராபுரத்தில் இருந்து பொள்ளாச்சி சாலையில் வந்த லாரி சின்னக்காம்பாளையம் பிரிவு அருகே லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் உள்ளவர்கள் மீது மோதியது. இதில் ஆறுமுகம், தங்கம்மாள் இருவர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். நாச்சிமுத்து படுகாயமடைந்தார். லாரி சாலையில் நின்றவர்கள் மீது பலத்த சத்தத்துடன் மோதியது. இதில் லாரி டிரைவர் வாகனத்தை விட்டு தப்பி ஓடி மறைந்தார். பிறகு அங்கிருந்தவர்கள் தாராபுரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அப்போது சம்பவ இடத்தில் ஆறுமுகம் மற்றும் தங்கம்மாள் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானர். நாச்சிமுத்து படுகாயம் அடைந்தவரை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ஆறுமுகம் மற்றும் பொன்னம்மாள் உறவினர்கள் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு வந்தனர். அப்போது லாரி ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என விஷயம் தெரிந்தும் திடீரென சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலை அறிந்த தாராபுரம் டிஎஸ்பி கலையரசன், இன்ஸ்பெக்டர் ரவி மற்றும் தாசில்தார் கோவிந்தசாமி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இருந்தாலும் லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிக்க பின்னர் கலைந்து சென்றனர். இதனால் தாராபுரம் கரூர் சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
என்ன ஸ்டெப் எடுத்தீங்க நீங்க? சார், அவன் உள்ளே இருக்கான். நீங்க வந்து அரசியல் ஆதாரத்துக்காக நீங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க, சரிங்களா? அதுதான் உண்மை சார். அதுதான் சார் உண்மை. சார், நீங்க
போராடுவோம், போராடுவோம்.
போலீஸ் வந்து அரசியல் கட்சிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க.
6 மணி ஆகுதுண்ணா.
நியாயமா இருக்குதா அது? அடுத்த நாள் தான் என்ன பண்றது சொல்லுங்க. இல்லாத மக்கள், ஏழைப்பட்ட மக்கள், ஒரு நியாயமா அது?
போலீஸ் ரொம்ப மனசாட்சி வேண்டாமா?
விடுங்க.
அவங்கள புடி இல்ல, உட்காருங்க. காவல்துறை பிடிக்கணும். புடிச்சிட்டு வர வர நாங்க எந்திரிக்க மாட்டோம். ஆமா, அது வேற பாருங்க, வாங்க மாட்டோம். ஆமா,
காலையில 8:30 மணிக்கு நடந்ததுண்ணா நல்லா நினைச்சு பாருண்ணா.
இப்ப வர யார்?
மணி தப்பு. 6 மணிங்கண்ணா.
ரெண்டு உயிருங்க. சின்னப்புத்தூர்லேருந்து ஆர்புட்டிங்கிறவர் மரக்கடைக்கு வேலைக்கு போறவர். மரக்கடைக்கு வேலைக்கு போனவர் திரும்பி வேலைக்குன்னு சொல்லி திரும்பி வந்தவர் சிறுகாம்பளத்தில் டீ சாப்பிட்டு உட்கார்ந்துட்டு வரும்போது ஒரு லாரிக்காரன் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த லாரிக்கு வந்து லைசன்ஸும் கிடையாது, டிரைவருக்கு லைசன்ஸ் கிடையாது, அந்த வண்டிக்கு அது ஆர்சி புக்கு லைசன்ஸ் புக்கு எந்த புக்கும் கிடையாது. அது இல்லாமல் மண் ரோடு திருத்தனமாக வண்டி ஓட்டியிருக்காங்க. வெடி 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 மண் ஓட்டியிருக்காங்க. மண் ஓட்டியிருக்காங்க. மண் ஓட்டின வண்டி வந்து விட்டு போட்டு டிரைவர் இறங்கி போயிட்டார். டிரைவர் விட்டு போட்டு போயிட்டார். டிரைவர் விட்டு போட்டு போயிட்டார். டிரைவர் வந்து அரெஸ்ட் பண்ணல. அந்த வண்டி வந்து என்ன, அதுக்கு எந்த ஆர்சி புக் கிடையாது, ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாதுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் சொல்றாங்க. அவங்களும் எதுவும் பதில் சொல்ல முடியல. நான் எங்களுக்கு வந்து ஏதோ தீர்வு காங்கணும். ஏழை ஏழை எஸ்சி சேர்ந்த சக்கிலியன் கூட இதுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும். நீதிக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து என்னோட வறுமைக்கு குடும்பக்கு என்ன கிடைக்குதோ கிடைக்கணும். கிடைக்காம நான் போக மாட்டேன். அவ்வளவு.
சார், டிரைவர் அரெஸ்ட் பண்ணல, ஆனா ஓனர் இன்னும் அரெஸ்ட் ஆகல. இன்னும் பாடி இன்னும் உள்ள இருக்குது.
பாடி எடுக்கல, பாடி எடுக்க மாட்டோம்.
அதுக்கு என்னன்னு உங்களுக்கு இன்னும் தீர்வு தெரியல.
யாரும் எடுக்க மாட்டோம். எங்களுக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு நீதி கிடைக்கணும்.
ஒரு நாள் ஃபுல்லா ஆகி போச்சு சார்.
காலை
இன்சூரன்ஸ் இல்லாம லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுனவர் அவனை பிடிக்கணும்.
1 லட்சம் ரூபாய்.
எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார். எங்களுக்கு அதுக்கு உதவி பண்ணுங்க எல்லாரும். அந்த டிரைவர் வந்து வரணுங்க, அவர் அரெஸ்ட் பண்ணணுங்க. இல்ல வண்டி ஓனர் வரணுங்க. வண்டி ஓனர் டிரைவர் ரெண்டு பேரும் வரணுங்க சார். ஓனரையும் காணுங்க. வேலைக்கு போயிட்டு வந்தவர் இப்படி பண்ணி என்ன சார் பண்றது?
ஒருத்தர் பேசு.
அந்த டிரைவர் அரெஸ்ட் பண்ணணுங்க சார்.
சார், ரெண்டு.